அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா எல்லா குதிரைகளும் வந்து நம்ம லாயத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. வட இந்திய பயணம் வந்து வெற்றிகரமாக நம்ம வாய லாயத்துக்கு எல்லா குதிரையும் கொண்டு வந்து சேர்த்ததோட இறுதி செஞ்சுருக்கோம். எல்லா குதிரையுமே நல்லா சாப்பிட்டுட்ருக்கு, நல்லா தண்ணி குடிக்குது, எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. நம்ம தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே வந்து நான்கு நாட்கள் பயணம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூன்று நாட்கள் தொடர்ந்து இறக்கி குதிரைங்களுக்கு தண்ணி தீனியெல்லாம் வச்சுருக்கோம். எல்லாம் இங்கே வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. நேற்றுக்கு நைட் ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டுச்சு. நேற்று நைட்டு ஒரு மணி வந்து சேர்ந்தோம். எல்லா குதிரையும் நீட்டாக இறக்கி எல்லாத்துக்கும் தீனி தண்ணி வச்சாச்சு. வாங்க எல்லா குதிரையும் ஒன்று ஒன்றா பார்ப்போம். உமேந்திரன் ரெண்டு கால் வெள்ளை குதிரை பார்த்திங்கன்னா இப்போ நல்லா நைட்டுக்கு தின்னுட்டு தீனி புல்லெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு இப்போல்லாம் நல்லா தண்ணி குடிச்சிட்ருக்குங்க. இது மாதிரி நம்ம பயணத்தில் எந்த ஒரு டயர்டும் இல்லாமல் குதிரைகள் வந்து சிறப்பாக வந்து கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இன்றைக்கி எல்லா குதிரையும் வந்து குளிப்பாட்டிடுவோம். நல்லா வெந்நீர் தண்ணீர் வச்சு நல்லா சிறப்பாக குளிப்பாட்டி ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நாளைக்கு தான் குதிரைகள் வந்து ஓட்ட ஆரம்பிக்க போகிறோம். இப்போ எல்லாமே வந்து சிந்தி ரகத்தில் நம்ம தேடி போனது வந்து சிந்தி ரகத்தில் மூணு குதிரை தேடி போனோம். அதே மாதிரி நமக்கு வந்து அமைஞ்சிருச்சு. அடுத்தடுத்த பயணம் பார்த்திங்கன்னா மார்வாரி இப்போ வந்து மூணு குதிரை கேட்டிருக்காங்க. ஒரு ஆண் குதிரை, ரெண்டு பெண் குதிரை. அதுக்கு வந்து நம்ம செல்ல இருக்கோம். நம்ம குட்டி கேட்டிருக்காங்க, மார்வாரி குட்டி கேட்டிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா மார்வாரி குட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா புல் எடுக்குது, இறை எடுக்குது, தண்ணி நல்லா காலையில் குடிச்சிருச்சு. எல்லாமே நம்ம வந்து ஆரோக்கியமாக கொண்டு வந்து சேர்த்துட்டோம். பாருங்க, இந்த பெரிய பெருங்குமேத்து, ரெண்டு கால் வெள்ளை பெரிய குமேத்து. இது நம்ம லாயத்தில் தான் நிற்கும், மணப்பாறையில் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த குமேத்தும் அந்த குமேத்தும் ரெண்டு ஆண் குமேத்தும் நம்ம லாயத்தில் இருக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம பேபி குதிரை. நம்ம லாயத்தில் வந்து எல்லா குதிரையும் வந்து புதுசாக வந்திருக்க குதிரையெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்ருக்கு. இதான் நம்ம லாயத்தில் இருக்கக்கூடிய பெரிய குதிரை. அடுத்தது பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா நிலா குதிரை. நிலா பார்த்திங்கன்னா சிந்தி நாடு மிக்ஸில் வந்த குதிரை, நல்லா சைஸாக இருக்கக்கூடிய குதிரை, ஏறு சவாரி பழக்கம் இருக்கக்கூடிய குதிரை.